அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது இந்த வாரம், அதாவது 17/12/2023 வந்து எதை பற்றி வந்து ஆன்லைன் கருத்தரங்கு நடக்க போகுது அப்படின்னா, அதாவது தோட்டக்கலை பயிர், அதாவது மாம்பழம், அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா வாழைப்பழம், சப்போட்டா, எலுமிச்சை, பப்பாயா, இந்த மாதிரி ஒரு 51 பழ வகை ரகங்கள் வளர்க்குறதுக்கு NHB அப்படின்ற ஒரு ஸ்கீம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட 75 லட்சம் ப்ராஜெக்ட் போட்டு அதில் ஒரு 30 லட்சம் வந்து மானியமாக கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஸ்கீமை பற்றி தான் இதோட, அதாவது ஆன்லைனில் இந்த ஸ்கீம் பற்றி உங்களுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக 1 மணி நேரம் வந்து நடக்கும். இதில் வந்து பேங்க்கில் எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும், ஸோ எல்லா விவரங்களும் உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னா இந்த 17ஆம் தேதி நீங்கள் கூப்பிட்டு ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். ஸோ இதில் வந்து இது இல்லாமல் ஆடு, மாடு, கோழி, அதில் வேறு ஏதாவது புதுசாக தகவல் வேணும்னாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக கேட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். அதற்கப்புறம் நெய் சார்ந்த இதுவும் வந்து கிளாஸ் நடக்குது. ஸோ அதுவும் தேவை அப்படின்னா அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.